ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்திரன் இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தையில் வைத்தடி போற்றுகின்றேனே. நான் செய்யும் மனிதான் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. சர்வமங்கல மங்கள்யே சிவ சர்வர்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ஒரு குழந்தை ஜனனம் எடுக்கும்போது அன்றைய கோச்சார கிரகங்களில் எந்த நிலைமைகளிலே இருக்கும்போது ஒரு குழந்தை ஜனனம் எடுக்கக்கூடாது, அந்த குழந்தை பிறக்கக்கூடாது. அப்படி பிறந்தால் அந்த குழந்தை பிரச்சனைகளிலே இருக்கும் என்பது ஜோதிடத்திலே கூறியிருக்கும் உண்மையான நிலை. அப்போ சிலர் கேட்குறாங்க, சாமி மருத்துவமனையிலே சேர்க்க வேண்டும், எந்த நேரத்தில் சேர்க்கலாம், அறுவை சிகிச்சை செய்து குழந்தை எடுக்க வேண்டும் என்றால் எந்த நேரங்களில் எடுக்கக்கூடாது, எந்த நேரங்களில் பிரசவமானால் அந்த ஜாதகன் சுபம் பெறும், இப்படியெல்லாம் பலவிதமான கேள்விகள் பொதுவாகவே அருகிலுள்ள ஜோதிடரை அணுகுவார்கள். இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு தேதியை போட்டிருப்பேன், வேணாம் சொல்லி நேற்று தேதி 18க்கு போட்டிருக்கேன், ஏன்னா விஷயம் அதிகமாக கிடைக்குன்றதுனால. அப்போது ஒரு ஜாதகர் ஜனனம் எடுக்கும்போது அன்றைய கோச்சாரங்களிலே எந்த நிலைமையில் லக்னம் அமையக்கூடாது. சந்திரன் ஒன்றும் பண்ண முடியாது, அது 2.25 நாள் இருக்கும். லக்னத்தை மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும் நம்மால். அப்போது லக்னாதிபதியும் சந்திரனுக்கு இடம் கொடுத்தவரும் அந்த குழந்தை ஜனனம் எடுக்கும் காலகட்டத்திலே 3, 6, 8, 12ஆம் இடங்களிலே மறைந்து இருக்கக்கூடாது. அப்போ ஒரு நாளைக்கு அதாவது 6 மணியிலிருந்து பஞ்சாங்கங்களில் அளவீடுகள் குறிக்கப்பட்டிருக்குது. நாம் என்ன செய்யணும்னா, அன்றைய சூரிய உதயம் எதுவோ அந்த நேரங்களிலிருந்து கணக்கிடும் போது தோராயமாக உதாரணமாக காலையில் 6 மணி 6 மணி இதுதான் பொது. அப்போது 6:08, 6:10, 6:15 உத்தராயணம் தட்சிணாயணம் காலங்களில் சூரியனுடைய உதயமாவது நேர காலங்கள் மாறும். அப்போது 6 மணி 8 நிமிடத்திற்கு நாள் ஆரம்பமாகிறது. நேற்று அதாவது 18/8/2024 அன்று. இது எதனால இது சொல்றோம்னா அப்போதான் விளக்கமாக புரியும். அதாவது 18/8/2024 அன்று காலையில் ஒருவர் கேட்குறார், மருத்துவமனையிலே சேர்க்க வேண்டும், நீங்கள் நல்ல நேரங்களை கொடுத்தால் சிறப்பானதாக இருக்கும் என்று ஒசூரிலே ஒரு நபர் கேட்கிறார். அப்போ அவர் கேட்கும்போது காலையில் தான் கேட்கிறாரு. 6 மணி 8 நிமிடத்திற்கு அன்றைய சூரியோதயம், லக்னம் கடக லக்னம். அவர் கேட்கறதும் அதே நேரம், சூரிய உதயமாவதும் அதே நேரம், இப்படி தான் கேட்குறாரு அவர். அப்போ என்னைக்கு பிரசவ காலங்கள் தேதி கொடுத்துருக்குறாங்க, நீங்கள் நேரம் சிறப்பான நேரம் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்குறாரு அவர். அப்போ சதுர்தசி திதி, ஆயுஷ்மான் நாமயோகம், கரசை கரணம், ஞாயிற்றுக்கிழமை, உத்திராட நட்சத்திரம், 4ஆம் பாதம். அப்போ 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை ஒரு லக்னம் மாறிக்கொண்டே வரும். 12 ராசி கட்டங்களும் 2 மணி நேரம் 2 மணி நேரம் மாறிக்கிட்டே வரும். நம்முடைய கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை ஜனனம் எடுக்கும் போது அசுப காலங்கள் எது, அந்த நேரங்களை தவிர்க்கப்பட வேண்டிய நேரங்களாக கருதப்பட வேண்டும். இதுதான் நம்முடைய கொஸ்டின், நம்முடைய கேள்வி அதுதான். அப்போ அதாவது அந்த குழந்தை ஜனனம் எடுக்கும் நேர காலங்கள் திதி சூன்யம் அடைந்த லக்னங்களாக இருக்கக்கூடாது. திதி சூன்யம் லக்னமா வரக்கூடாது. அப்போ நேற்று சதுர்தசி திதி அப்படின்னா இந்த உபய ராசிகள் எதுவோ இந்த உபய ராசிகள் எல்லாமே திதிசூன்யம் அடைந்த லக்னங்களாக கருதப்படுகிறது. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, தேய்பிறை வளர்பிறை இதில் பார்த்து கொஞ்சம் உள்ளே போனோம், அது வேண்டாம். ஏன்னா உள்ளே போனோம்னா இப்போ உபய லக்னங்கள், திதிசூன்யம் அடைந்த லக்னங்கள் எல்லாமே கெடுபலன்களை தருமா அப்படின்ற கேள்வி வரும். அது வேற பதிவில் பார்ப்போம். கேள்விக்கு பதில் மட்டும், இந்த நேரம் கூடாது அப்படின்ற விஷயம்தான். அப்போ இந்த உபய லக்னங்கள் வருகின்ற நேரங்களில் குழந்தை பிறப்பது கூடாது, இது கெடுபலன்களை தரும் ஒரு விஷயம். அப்போ 2 மணி நேரத்திற்கு ஒரு லக்னம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அதாவது 6 மணி 8 நிமிஷத்திற்கு சூரியோதயம், அன்றைய சூரியோதயம் வருது. அது வந்து கணக்குடி போட்டோம்னா 6 to 8, 8 to 10, 10 to 12, 12 to 2, 2 to 4, 4 to 6, 6 to 8, 8 to 10, 10 to 12, 12 to 2, 2 to 4, 4 to 6. இந்த ஒரு நேர காலங்களிலே அன்றைய நாள், இன்றைய நாள் 18/8/2024 அன்று அவர் கேள்வி கேட்கிறார் அல்லவா? இது ரொம்ப ஆழமாக பார்க்கறது வேண்டாம், ஓரளவிற்கு பார்ப்போம். ஏன்னா ரொம்ப ஆழமாக போனால் நேரமே கொடுக்க சிக்கலாகிவிடும். அதனால் ஓரளவு தான் பார்க்கணும். அப்போது திதி சூன்யம் வந்து எப்போ வருது? 10 to 12, 4 to 6, 10 to 12, இதே 4 to 6. இந்த ஒரு நேர காலங்களை அன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமை 18ஆம் தேதி 8வது மாதம் 2024 அன்று இந்த நேரங்களை தவிர்க்கப்பட வேண்டிய காலங்களாக நேரங்களாக கருதப்படுகிறது. இது சுபத்தன்மை கொடுக்காது அப்படின்னு சொல்லலாம். அதே போல சில நூல்கள் என்ன சொல்லுது? குருவின் பார்வை இருந்தால் எந்த காலகட்டமாக இருந்தாலும் எந்த நேரங்களாக இருந்தாலும் சிறப்பானது அப்படின்னு சொல்றோம். இது பொதுவான கருத்து. அப்போ குருவின் பார்வை எங்க இருக்குது? 1 2 3 4 5, அதாவது கன்னி ராசியிலே குருவின் பார்வை விடுகிறது. 5 6 7 8 9. அப்போ கன்னி ராசியிலே விடுகிறது அல்லவா? இருந்தாலும் இதில் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. ஏன்னா திதி சூன்யம் அடைந்தது அடைந்தது தான். அப்போ இந்த ஒரு ராசியே இந்த ஒரு ராசி கட்டமோ நினைக்கக்கூடாது. பொதுவாக எந்த நேரங்களானாலும் எந்த காலங்களானாலும் இந்த திதிசூன்யம் அடைந்த லக்னங்களை தவிர்க்கப்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். அதே போல லக்னாதிபதியும் சந்திரனுக்கு இடம் கொடுத்தவரும் லக்கினத்திற்கு 6, 8, 12 கூடியவர்களாக இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தாருன்னா அந்த நேர காலங்களை தவிர்க்கப்பட வேண்டும். அப்போ லக்னம் வந்து 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை மாறுதுன்னு சொன்னோம். அப்போ எந்த காலகட்டத்திலே லக்னமாக இருந்தால் இது 6, 8, 12 வரும். அப்போ லக்னாதிபதி சந்திரன், சந்திரனுக்கு இடம் கொடுத்தவர் சனி, சனி பகவான். இவர்கள் வந்து பொதுவாக பார்க்கணும். எந்த லக்னமாக இருந்தாலும் 6, 8, 12 கூடியவர்களாக இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்போ ஏன்னா அதை குறிப்பிடணும், நேர காலங்கள்னால வேண்டாம். அதே போல் இன்னொரு விஷயம் என்னன்னா, 18/8/2024 அன்றைய நாள் மட்டும் இது பொருந்தும், இப்படித்தான் அப்படின்னு சொல்லக்கூடாது. இது பொதுவான கருத்து. திதிசூன்யம் ஆகாது, லக்னங்கள் கொடுக்கக்கூடாது. அதே போல கேதுவின் நட்சத்திரங்களான அஸ்வினி, மகம், மூலம் இந்த ஒரு 3 நட்சத்திரங்களும், அதே போல புதனின் நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த ஒரு 3 நட்சத்திரங்களும் கேதுவின் 3 நட்சத்திரங்களும், இதுல வந்து ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதம், ஆயில்ய நட்சத்திரம் 4ஆம் பாதம், மக நட்சத்திரம் 1ஆம் பாதம், கேட்டை நட்சத்திரம் 4ஆம் பாதம், மூலம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். இந்த பாதங்களிலே, அதாவது ரேவதி நட்சத்திரத்துல 4ஆம் பாதத்துல 4 நாளிகை, அஸ்வினி நட்சத்திரத்துல 1ஆம் பாதத்துல 4 நாளிகை, ஆயில்யம் நட்சத்திரத்துல 4ஆம் பாதத்துல 4 நாழிகை, மக நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல 4 நாழிகை, அதே போல கேட்டை நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல 4 நாழிகை, 4 நாழிகை, அதே போல மூல நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல 4 நாழிகை. அதாவது இந்த ஒரு இது வந்து நேற்றைய நாளைக்கு பொருந்தாது, பொதுவான கருத்தாக இதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா ஏதோ ஒரு நாளில் யாரோ ஒருத்தர் கேட்பாங்க. அதனால தான் இந்த ஒரு ராசி கட்டம் போட்டு காட்டுறது. அப்போது இந்த 4 4 நாழிகைகளை, அதாவது ரேவதி என்ன முடியும், ரேவதி நட்சத்திரம்னா முடிவில் கடைசியில் 4 நாழிகை, அதாவது அஸ்வினி என்ன ஆரம்பத்தில் 4 நாழிகை. அப்போ கேதுவின் நட்சத்திரங்களில் ஆரம்பத்திலும் புதனின் நட்சத்திரங்களில் முடிவிலும் எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கினா தான் விளக்கம் நல்லா நமக்கு புரியும். அப்போ ஆரம்பத்தில் 4 நாழிகையும் முடிவில் 4 நாழிகையும் இதை லக்னமாக, இது லக்ன புள்ளியாக வருமாறு ஒரு குழந்தை ஜனனம் எடுப்பது சிக்கலை ஏற்படுத்திவிடும். இது அந்த குழந்தைக்கு சுபபோகமான யோகம் அல்ல. ஏன்னா எந்த நேரங்களை தவிர்க்கப்பட வேண்டிய காலங்களாக, நேரங்களாக, லக்னங்களாக கருதப்படுகிறது. வணக்கம்.